கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வீட்டில் கந்திஷ்டி அதிகமாக இருந்துச்சுன்னா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லாமல் போகும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஒரு சின்ன பரிகாரம் பண்ணாலே போதும், கந்திஷ்டி எல்லாமே நீங்கி வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கு தேவையானது எல்லாமே பார்த்திங்கன்னா, ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, இல்லை சாம்பிராணி போடுற கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் 5 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க, 5 கிராம்பு, 1 இன்ச்சு பட்டை. நார்மலாக நம்ம சாம்பிராணி ஏற்றுறோம் இல்லை, அந்த சாம்பிராணியை நான் இப்படி உடச்சி சேர்த்துருக்கேன். பச்சை கற்பூரம் சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும். கூடவே நார்மல் கற்பூரமும் சேர்த்து நல்லா இப்படி சாம்பிராணியை எரிய வச்சுக்கணும். அதில் பார்த்திங்கன்னா வெள்ளை கடுகு சேர்த்துக்கோங்க. வெள்ளை கடுகு பொரிய பொரிய நான் அந்த நல்ல பட்டு பட்டுன்னு சவுண்டு கேட்கும். அது அந்த சவுண்டு வரும்போது வீட்டில் இருக்கிற கந்திஷ்டி எல்லாமே நீங்கும்னு சொல்லுவாங்க. கடைசியில் சாம்பிராணி சேர்த்து வீட்டில் இருக்கிற மூலை முடுக்கு எல்லாமே காட்டுங்க. எந்த அளவுக்கு அந்த கார்னரில் எல்லாம் காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு நெகட்டிவ் எனர்ஜி போய் வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும்.